வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை இஸ்லாமியர்கள் எதிர்ப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாம் பார்க்கின்றோம். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு ஊரை நோக்கி செல்லும் போது அந்த ஊரிலே ஒரு சுவர் விழுவதை போன்று காட்சி தருகிறது. அந்த விழப்போகக்கூடிய சுவரை ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரி செய்கிறார்கள். இதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், ஏன் விழப்போற சுவற்றை நீங்கள் சரி செய்கிறீர்கள் என்பதாக. அதற்கு ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்கிறார்கள், இந்த சுவற்றிற்கு கீழ்தான் இரண்டு அனாதை குழந்தைகளுடைய சொத்துக்களை அந்த அனாதை குழந்தைகளுடைய பெற்றோர்கள் புதையலாக மறைத்து வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த சுவர் விழுந்து விட்டால் புதையல் வெளியாகிவிடும், மக்கள்கள் எடுத்துக்கொள்வார்கள். அந்த அனாதை குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த சுவற்றிற்கு கீழே புதையலை வைத்தார்களோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுவரை விழாமல் நான் சரி செய்தேன் என்பதாக ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்கிறார்கள். இதே போன்றுதான் இஸ்லாமியர்கள் அந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள். பல இஸ்லாமியர்கள் செல்வங்களை வக்பு செய்த அந்த சொத்துக்கள் எந்த நோக்கத்திற்காக வக்பு செய்தார்களோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்திற்கு செல்வம் ஒரு சோதனை என்பதாக சொன்னார்கள். ஆனால் பாருங்கள், அந்த செல்வத்திலேயும் ஒரு சோதனை வந்துவிட்டது. காரணம், வக்பு வாரிய சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்த பார்க்கிறார்கள் இந்த சட்டத்தை கொண்டு வர நினைப்பவர்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே ஒரு சம்பவம் நடக்கின்றது. அதாவது ஒரு விவசாயி வந்து ஆடு மந்தை உரிமையாளரை சுட்டிக்காட்டி ஒரு குற்றம் சாட்டுகிறார். இவருடைய ஆடுகளெல்லாம் என்னுடைய விவசாயத்தை நாசப்படுத்தி விட்டது என்பதாக குற்றம் சாட்டுகிறார் விவசாயி ஆடு மந்தை உரிமையாளரை குறித்து. அதற்கு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பு சொல்கிறார்கள், ஆடு மந்தை வைத்திருக்கக்கூடிய அந்த உரிமையாளரை பார்த்து, உன்னுடைய ஆடுகளை எல்லா ஆடுகளையும் அந்த விவசாயிடத்தே கொடுத்து விடு. காரணம், உன்னுடைய ஆடுகள் தான் அவருடைய விவசாயத்தை நாசப்படுத்தியது என்பதாக நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பு சொல்கிறார்கள். இதை கவனித்துக் கொண்டிருந்த நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் சரியான தீர்ப்பை சொல்கிறேன் என்பதாக மறுபடியும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியான தீர்ப்பை சொல்கிறார்கள். என்ன தீர்ப்பு என்பதாக சொன்னால், ஆடு உரிமையாளர் தன்னுடைய ஆடுகள் விவசாயத்தை அழித்ததற்காக அந்த விவசாய நிலத்திலே விவசாயம் செய்து அவருடைய பயிர்கள் எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு வளர்த்து தர வேண்டும் என்பதாகவும், அதுவரைக்கும் அந்த ஆடுகளை விவசாயி வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், விவசாயம் அழிந்து விட்டது. அப்போ விவசாயிக்கு சாப்பாட்டிற்கு வழி இல்லை. அதன் காரணமாக அந்த ஆடுகளை வைத்துக்கொண்டு அவர் அந்த ஆடுகளின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பாலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு தீர்ப்பு சொல்லி, ஆடு மந்தையாளர் அந்த விவசாயத்தை விவசாயம் செய்ததற்கு பிறகு ஆடு மந்தையாளர் என்ன செய்யலாம்? விவசாய இடத்திலே அந்த விவசாய நிலத்தை ஒப்படைத்து விட்டு தன்னுடைய ஆடு மந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப ஒரு தீர்ப்பை சொல்லும்போது இது சரியான தீர்ப்பாக இருக்கிறது என்பதாக நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அன்றைக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே அறிவில் குறைந்த ஆடுகள் விவசாய நிலத்தை நாசப்படுத்தியது. ஆனால் இன்றைக்கு வக்பு சொத்துக்களை அறிவில் குறைவான ஆடுகள் அல்ல, அறிவில் நிறைந்த கருப்பு ஆடுகள் நாசப்படுத்த நினைக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு துன்பம் வந்த போதிலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாக சொல்ல வேண்டும். ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது, அது அணைந்து விட்டது. அதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாக சொன்னார்கள். உடனே நபித்தோழர்கள் எல்லாம் இதுக்கமா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்ல வேண்டும் என்பதாக கேட்டதற்கு ஒரு சிறிய துக்கத்திற்கும் சொல்ல வேண்டும் என்பதாக சொன்னார்கள். அப்படி சொன்னால் அந்த விஷயத்தில் அல்லாஹ் நன்மை கொடுக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு தடவையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றப்படும் போது நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், சோதனையின் போது இந்த வார்த்தையை சொன்னால் அந்த விஷயத்திலே அல்லாஹ் நன்மையை கொடுக்கின்றான் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழைக்குரிய அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.